Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்,
இந்த நாட்கள்ல நம்ம நாற்பது நாள் காலையில அதிகாலை ஜெபம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காலையில அஞ்சரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்மளுடைய B to B family YouTube சேனலை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்களோட குடும்பமும் இணைந்து கொண்டிருக்கிறீங்க. அநேக பேருக்கு கர்த்தர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். எண்ணுக்கடங்காத ஜனங்களுக்கு அனுதினமும் அற்புதங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், அடுத்த அற்புதம் கர்த்தர் உங்களுக்கு தான் செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்க ஜெபம் நிச்சயமாய் கேட்கப்பட போகிறது.
Amen.
இன்னைக்கு ஒரு முடிவு நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென்.
Amen.
எத்தனை பேர் ஏதோ ஒரு மாற்றம் உண்டாகுமான்னு யோசிச்சு இந்த லைவ்ல நீங்க இணைந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்பர் ஒன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவை கொண்டு வர போகிறார். உங்களுடைய சகல காரியங்களும் மாற்றப்பட போகிறதுன்றதை எப்படி தெரியுமாங்க அறிந்து கொள்ளலாம். நம்ம என்ன நினைப்போம்னா, என் ஜெபம் அப்படியே நான் என்ன ஜெபிக்கிறேனோ அப்படியே பதில் வரும், அதுதான் என்னுடைய வந்து ஜெபத்துக்கு பதில் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கர்த்தர் சில வித்தியாசமான கோணங்களில் நம்மளுக்கு பதில் கொடுப்பார்.
Amen.
Number one, கர்த்தருடைய பதில் எப்படி வரும்னா, இங்க வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், இங்க ஒரு மூன்று பெண்கள் ஆற்றோரமா உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது பவுல் ஆசியா பட்டணத்துக்கு கலாத்தியா நாட்டுக்கு அந்த வழியா அவர் போகும் பொழுது இங்க வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். பாத்தீங்களா, கர்த்தர் வந்து டைரக்ஷன் கொடுத்தார்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்பர் நம்பர் ஒன், கர்த்தர் என்ன பண்ணுவார்னா ஒரு டைரக்ஷன் கொடுப்பார். உங்களை கர்த்தர் வழி நடத்துவார். இந்த வழியில தான் போகணும், இங்க போகாத. இன்னைக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்த ஆயத்தமா இருக்கிறார்.
ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் கைடு பண்ண போகிறார். சொல்லுங்க, God is going to guide me today.
கர்த்தர் இன்றைக்கு என்னை வழி நடத்த போகிறார்.
இந்த மக்கதோனியாவுல வேதம் சொல்லுகிறது, ராத்திரியில வந்து கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகிறாரு. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு தரிசனமாக ஆயத்தமாய் இருக்கிறார்.
ஆமென்.
பிரியமானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற, உங்க போராட்டங்களை நீக்க, உங்க கடனை மாற்ற கர்த்தர் சில கைடன்ஸ் கொடுக்க விரும்புகிறாரு, சில டைரக்ஷன்ஸ் கொடுக்க விரும்புகிறாரு.
ம்.
இங்க வேதம் சொல்லுகிறது, பவுலுக்கு கர்த்தர் ரோடு மேப்பையே கொடுத்துட்டாரு.
ம்.
ஆமென்.
ஆமென்.
அடுத்ததாக அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல கூட வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், பவுல் எங்கெங்கயோ போகிறாரு. ஆனா இங்க என்ன நடந்ததுன்னா, சாரி, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல வாசிச்சீங்கன்னா, பவுல வந்து கர்த்தர் எங்கேயும் போகாத எருசலேமுக்கு போன் கர்த்தர் வழி நடத்துகிறார்.
ஆமென். Yes.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை கைடு பண்ண ஆயத்தமா இருக்கிறாரு.
Thank you, Father.
உங்களுடைய போராட்டம் மாறுவதற்கு சில டைரக்ஷன்ஸ் கொடுக்க கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறாரு. சொல்லுங்க, I receive the direction from God.
Amen. நான் தேவனிடத்திலிருந்து வழி நடத்தலை பெற்றுக்கொள்கிறேன்.
So முதல் காரியம், கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு வித்தியாசமான வழி என்னன்னா அவர் டைரக்ட் பண்ணுவாரு, அவர் வழி உண்டாக்குவாரு. இரண்டாவது, உங்க ஜெபத்துக்கு எப்படி எப்படி எந்தெந்த வகையில அவர் பதில் தருவாருன்னா, இங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக யோவான் பதினோராம் அதிகாரத்தை வாசிக்கிறேன். இரண்டாவது காரியம், விடாது உங்களை ஜெபிக்க வைப்பார். ஆமென்.
ஆமென்.
சோ உங்க ஜெபத்துக்கு பதில் வரப்போகுதுன்றதை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்களுக்கு ஜெபிக்காம இருக்க முடியாது, உங்களுக்கு ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணாம இருக்க முடியாது.
ம். ஆமென்.
ஆயிரம் வேலை இருந்தாலும் இந்த ஃபெய்த் கிளினிக்ல நீங்க இணையறீங்க பாத்தீங்களா, இதுதாங்க கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்க போறார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஆமா, எத்தனை பேர் ஐந்தரை மணி ஜெபத்துல இணைந்து கொண்டிருக்கிறீங்க?
ஆமென்.
ஏன் கர்த்தர் உங்களை தவறாம இணைய வைத்துக் கொண்டிருக்கிறார்னா, உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்க விரும்புகிறார்.
ம். Thank you பா.
ஆமென். இங்க வேதம் சொல்லுகிறது, யோவான் பதினோராம் அதிகாரத்துல லாசரு மரித்து போனார். மரித்து போய் கூட இங்க ஏசப்பா அங்க போய் நின்னு பிதாவை பார்த்து சொல்றாரு, என் ஜெபத்திற்கு நீர் எப்பொழுதும் பதில் கொடுக்கிறவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
செத்து போயிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஜெபிச்ச என்ன பிரயோஜனம் ஆண்டவர் நினைக்கல. அந்த நிமிஷத்துல கூட விடாது ஜெபிக்கிறாரு.
ஆமென்.
விடாது கர்த்தர் போய் தேடி போய் லாசருவை பாக்குறாரு, வெளியவான்னு சொல்றாரு.
ம்.
உடனடியான அற்புதம் வந்தது. இந்த இடத்துல யாருக்கு மாற்றம்னா பிரியமானவர்களே, மார்த்தாளுக்கு அல்ல, மரியாளுக்கு அல்ல, மாறாக லாசருவுக்கு வந்தது.
ஆமென். ஆமென்.
லாசருவுக்கு எப்படி வந்தது? பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் கர்த்தரோடு பந்தி இருக்கிறவர்களில் ஒருவனாக லாசருவை கர்த்தர் அமர வைத்தார்.
Yes.
செத்து போய் லாசருவுக்காக பந்தி போடுற நேரத்துல இங்க லாசருவே வந்து இயேசுவோடு கூட பந்தி அமருகிறார். பாத்தீங்களா?
Amen. Thank you பா.
கர்த்தர் சூழ்நிலைகளை தலைகீழாய் மாற்றினார்.
Thank you.
Lazarus நினைச்சிருப்பாரா, சாவுல இருந்து நான் உயிரோட வருவேன், நான் திரும்ப வந்து ஜனங்களை நான் பார்ப்பேன் நம்பி இருப்பாரா? பாருங்க, அடுத்த அதிகாரத்திலேயே லாசருவை பாக்குறதுக்கே ஒரு கூட்டம் வருது. ஏன்னா லாசரு இயேசுவோடு கூட பந்தி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லாம் முடிந்தது, என் ஜெபத்துக்கு பதில் வருமா யோசிச்சு கொண்டிருக்கிறீங்களா?
Thank you, Lord.
விடாம ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய மரித்த லாசருக்களை கர்த்தர் உயிரோடு எழும்ப பண்ணுவார்.
Amen.
ஆமென் சொல்லுங்க. நான் விடாது நான் ஜெபிக்க போகிறேன்.
விடாமல் நான் ஜெபிப்பேன்.
அடுத்ததாக நம்பர் த்ரீ, கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு எப்படி தெரியுமாங்க பதில் கொடுக்கிறார் என்பதை, கொடுக்க ஆரம்பிச்சுட்டாருன்றதை கண்டுபிடிச்சுக்கலாம். மனிதர்களை உங்களுக்கு விரோதமா பிசாசு எழுப்புவான். அவனுக்கு தெரியும் நீங்க இத்தனை நாள் ஜெபிச்ச ஜெபத்துக்கு பதில் வந்து கொண்டிருக்கிறது.
எஸ்.
என்ன நடந்ததுன்னா, வேதாகமத்துல அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பவுல் அந்த கப்பல் ரெண்டா உடைக்கப்பட்ட அந்த ஒரு ஒரு தீவுக்கு மத்தியில போறாங்க பாஸ்டர்.
ம்.
அந்த மத்தியில என்ன நடக்குதுன்னா, அத்தனை ஜனங்களும் பவுலுக்கு விரோதமா எழும்பினார்கள். ஏன் விரோதமா எழும்புனாங்க? ஏன்னா பவுலுடைய டெஸ்டினி பக்கத்துல வந்துருச்சு. பவுல கர்த்தர் எதுக்கு அழைச்சாரோ, ரோமாபுரியில போகணும், அங்க போய் நின்னு இயேசுவை குறிச்சு அறிவிக்கணுன்ற பவுலோட விருப்ப விருப்பங்கள் நிறைவேற ஜெபத்திற்கு பதில் வர ஆரம்பித்தது.
ம்.
அதனால பிசாசு என்ன பண்றான், ஜனங்களை விரோதமா எழுப்புறான். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி இருக்கலாம், உங்களை குறித்து அவதூறு பேசலாம், உங்க மேல பொய் சாட்சி போடலாம்.
ஆமென்.
ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா, உங்க ஜெபத்துக்கு பதில் துரிதமாக வந்து விட்டது என்பதற்கு அர்த்தம் தான் இதெல்லாம் உங்களுக்கு நடக்குது பிரியமானவர்களே.
ஆமென்.
விரோதமா எழும்பும் போது பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க.
Yes.
சோதனை வரும்போது சோர்ந்து உட்கார்ந்துடாதீங்க.
ம்.
திரும்ப எழும்புங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆமென். சொல்லுங்க, நான் திரும்ப எழும்புவேன்.
ஆமென். நான் திரும்ப எழும்புவேன்.
கடைசியாக நான்காவதாக என்ன நடக்கணும்னாங்க, இப்ப இருக்கிற நிலைமை உங்களுக்கு பிடிக்காது.
ம்.
நீங்க எல்லாம் நினைப்பீங்க எனக்கு லைஃபே பிடிக்கல.
Yes.
இல்லங்க, இந்த நிலைமை உங்களுக்கு பிடிக்கல. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களை பெரியவனாய் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்.
Amen. Thank you.
இது உங்களுடைய முடிவு அல்ல, இது உங்களுடைய எண்ட் கிடையாது.
Thank you, Jesus. ம்.
இதுதான் என் வாழ்க்கை தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க, அது இல்ல. கர்த்தர் உங்களை பெரியவனாய் மாற்ற அவர் விரும்புகிறார். அதனால தாங்க இந்த நிலைமை உங்களுக்கு பிடிக்கல.
ஆமென்.
இந்த ஒரு அர்ஜ், அதாவது ஒரு ஒரு துரிதம் ஏன் உங்க இருதயத்துல உண்டாகுதுன்னா, இதுல இருந்து எப்படியாவது நான் வெளியே வரணும்னு ஏன் உங்களுக்கு யோசனை வருது தெரியுமா?
ம்.
கர்த்தர் உங்களுக்கு பதிலை ஆயத்தம் பண்ணி விட்டார். ஆமென். இந்த நாலு விஷயத்தை மறந்துடாதீங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுப்பதற்கு பதில் மாத்திரமல்ல, பல வழிகளில கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார்.
ம்.
ஆமென்.
Thank you, Jesus.
சொல்லுங்க, இந்த நாலு காரியம் எனக்கு நடப்பதாக.
இந்த நாலு காரியம் எனக்கு நடப்பதாக.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். நம்ம கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம்.
Yes, thank you Jesus, thank you.
ஆண்டவரே, ஜெபத்தை குறிச்ச ரகசியத்தை இன்னைக்கு எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்கப்பா.
Amen,
நாங்க ஜெபிக்கும் போது ஆவிக்குரிய உலகத்திலையும் மாம்சத்துக்குரிய வாழ்க்கையிலையும் என்ன நடக்குது என்று நீங்க சொல்லி கொடுத்தீங்க. இந்த வெளியேறப்பட்ட சத்தியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் வேதனையோட கண்ணீரோட என் கூட ஜெபிக்க இணையறாங்களோ அவங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் வரும்படியாக பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால எங்க ஜனங்களை ஆசீர்வதிக்கிறோம்ப்பா.
amen, amen,
இப்பொழுதே உங்களுடைய அபிஷேகம் இறங்கட்டும், வியாதிகள் விலகட்டும். சுதான்ற ஒரு சகோதரியை கர்த்தர் தொடுகிறார். உங்க வியாதி விலகிறத பாக்குறேன்.
amen, amen, amen.
கர்த்தருடைய நன்மையினால கர்த்தர் உங்களை நிரப்புகிறார். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே உங்களுடைய ஜனங்களை நிரப்புங்க, ரத்த கொட்டைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
Amen, amen,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
amen, amen,
பிரியமானவர்களே, நாளை காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணிக்கு ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்க. நாளைக்கு புதன்கிழமை பதினொன்றரை மணிக்கு நம்மளுக்கு விடுதலை ஜெபம் இருக்கிறது. எனவே இந்த லைவ்ல இணைஞ்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். You are blessed.
amen.